எலந்தங்குடி கிளை மயிலாடுதுறை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக இங்கு ஒரு மார்க்க விளக்க மற்றும் சமுதாய விளக்க பொதுக்கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். கேள்வி குறியாக்கப்படக்கூடிய ஜனநாயகம் என்ற தலைப்பில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கியான்வாபி பள்ளிவாசலை குறிவைத்து தற்போது சங்பரிவார சிந்தனை கொண்டவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். பாபர் மசூதி இடிக்கப்பட்டு அந்த ரணம் இன்னும் முஸ்லிம்களுக்கு ஆறவில்லை. அதற்குள் அடுத்த பள்ளியை குறிவைக்கின்றார்கள். இந்தியாவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னிலே பாராளுமன்றத்திலே வழிபாட்டு தல பாதுகாப்பு சட்டத்தை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றினார்கள். வழிபாட்டு தலங்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காகத்தான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. பாபர் மசூதிக்கு பிறகு இன்னொரு பள்ளிவாசல் இடிக்கப்படாது என்ற நம்பிக்கையில் இருந்த முஸ்லிம்களுக்கு அந்த ரணமே ஆறுவதற்கு முன்பாக அடுத்த அடுத்த பள்ளிவாசல்களை குறிவைக்கிறார்கள். மத வழிபாட்டு தல பாதுகாப்பு சட்டம் கடைபிடிக்கப்பட வேண்டும், முஸ்லிம்களுடைய மத வழிபாட்டு உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை எல்லாம் வலியுறுத்தி இந்த பொதுக்கூட்டத்தை நாங்கள் தற்போது நடத்தி கொண்டிருக்கிறோம்.